இது ஒரு சாதாரண நிலக்கடலை. இந்த நிலக்கடலையில் ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல. அரசியல் மட்டும் இல்லை, இது அதுக்கும் மேலே ஒரு பிஸ்னஸ். ஆக்சுவலி இதில் இருக்க நிலக்கடலையில் நம்ம சாப்பிட்டா உடம்புல கொழுப்பு சேரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லா மக்களுக்கும் பரப்பிட்டாங்க. கடைசியில் இதை வாங்கி இதில் சக்கை எடுத்து அதைத்தான் நம்ம இன்றைக்கி ஹார்லிக்ஸ், போன்விட்டா, விவோ இந்த மாதிரிலாம் வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இது தெரியாத மக்கள் இதை இன்னும் அவாய்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆக்சுவலி கடலை மிட்டாய், கடலை, கடலை எண்ணெய் இதெல்லாம் வந்து உடம்புக்கு நல்லது தான். சொல்லப்போனால் குறைந்த விலை ஊட்டச்சத்துக்களில் இதுவும் ஒன்று. நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க, விளம்பரங்களை பார்த்து உடம்புல வலு தேவையா, உடனே ஹார்லிக்ஸ் வாங்கி சாப்பிடுங்க, பூஸ்ட் வாங்கி சாப்பிடுங்க. ஏன் எந்த ஒரு விளம்பரத்துலேயுமே இயற்கை விவசாயங்களை பற்றியோ இயற்கையான விளைச்சல் பற்றியோ ஏன் கொண்டு வரதில்லை தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உடல் சீராயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆங்கில மருந்துகளை எடுத்துக்க முடியாது. ஆங்கில மருந்துகள் எடுத்துக்கக்கூடிய நபர்களை உருவாக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களில் இந்த விளம்பரம் வந்து முக்கிய பங்காகுது. விளம்பரத்தில் உங்களுக்கான இயற்கையான பொருட்களில் இருக்க எந்த விஷயத்தையும் நீங்கள் உண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் உங்கள் உடல்நிலை வந்து பாதிக்கப்படும் போது அதுக்கான மருந்து விற்க முடியும். அப்படின்றதுக்காகத்தான் இயற்கையான விஷயங்களில் உருவாகிற எந்த ஒரு விளைபொருளையும் நம்ம சாப்பிடக்கூடாதுன்றதுல இந்த கார்பரேட் நிறுவனங்கள் வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கும். இப்போ ரீசெண்ட்லியாக பார்த்தீங்கன்னா தண்ணிப்பழத்துக்கு நானே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் இந்த இன்ஜெக்ட் பண்ணுறதா அது தவறோ அப்படின்ற ஒரு நினைவும் இப்போ வருது. அது தவறா சரியான்றது அதை விற்பனை செய்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அதே ஜூஸை எல்லா கடைகள்லையும் தண்ணிப்பழ ஜூஸ் சேர்த்து விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் இந்த பறிமுதல் செய்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா சாதாரண விவசாயிகள்கிட்ட மட்டும்தான் நிறையா பறிமுதல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு பழத்தை கட் பண்ணும்போது அதை டிஷ்யூல் பேப்பர் வச்சு துடைக்கும் போது அதில் இருக்கிற சாயம் அதில் ஒட்டத்தான் செய்யும். இது சாதாரண விஷயம். இதை கூட புரிஞ்சுக்கிற தன்மை இல்லாமல் நிறையா பேர் இது வந்து இன்ஜெக்ட் பண்ணது அப்படின்றாங்க. ஆனால் இன்ஜெக்ட் பண்ணி இருந்தால் அந்த இடத்துல ஹோல் உருவாகி அந்த இடத்துல இருந்து அந்த பழத்தினுடைய சாறு வெளியேறி கொஞ்சம் இஷ்யூ இருக்கும். ஸோ அந்த இதை ஈஸியாக கண்டுபிடிச்சலான்றாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, பழங்களில் இன்ஜெக்ட் பண்ண தேவையில்லை, பழத்தினுடைய காம்பு பகுதியில் இன்ஜெக்ட் பண்ணுனா பழத்தினுடைய தன்மை மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம வாழைப்பழத்தில் வந்து காம்பில் சுண்ணாம்பு தடவுவாங்கல்ல, இப்போ ரசாயனங்கள்லாம் சேர்க்கறதா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம இயற்கையான பொருட்களை எவ்வளோ தூரம் நம்ம அவாய்ட் பண்ணுறோமோ அவ்வளவுக்கு நம்மளுடைய வாழ்நாட்கள் வந்து குறைஞ்சிரும்.
சாதாரணமாக ஒரு நாளைக்கு டீ குடிக்க போகிறோம் அப்படின்னா ஒரு கடையில் டீ குடிக்கிறீங்க, சிம்பிளான விஷயம் யோசிங்களே, எத்தனை மாடுகள் இருக்குது தமிழ்நாட்டில், மொத்தம் எத்தனை மாடுகள் இருக்குது? அந்த மாடுகளால் இங்கே இருக்க எல்லாருக்கும் பாலும் கொடுத்து வெளியூருக்கும் வெளிநாட்டுக்கும் ஏற்றுமதி செய்ய முடியுமான்னு யோசிச்சு பாருங்களேன், கண்டிப்பாக முடியாது. அப்போ நம்ம குடிக்கிற டீயும் காப்பியும் எதுல இருந்து வருது? பாலில் இருந்து தான் வருதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. டீ காப்பி எல்லாத்துலேயுமே இன்னைக்கு கலப்படம் இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனாலும் நம்ம அதை அவாய்ட் பண்றது கிடையாது. ஏன்னா நம்ம அதுக்கு அடிக்ட் ஆயிட்டோம். செயின் ஸ்மோக்கர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, எப்படி அவங்க அடிக்ட் ஆவாங்களோ அதே மாதிரி தான் டீ காஃபிக்கு அடிக்ட் ஆனவங்களும் அதை அவங்களால நிப்பாட்ட முடியாதுன்ற பட்சத்தில் உங்களால் இந்த டீ காஃபி குடிக்கிற பழக்கத்தை நிப்பாட்ட முடியாது. கடை தீவனங்கள் சாப்பிட்டவங்களையும் அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நம்ம சாப்பிட்ற கடை தீவனங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் கொழுப்பான பொருட்கள் உள்ளே சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இதை சாப்பிட்டா உடம்புல கொழுப்பு கூடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் லான்ச்சிங்கே கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை உருவாக்கி விட்டுட்டு இந்த மாதிரியான கடலை பொருட்களை வாங்கி அரைச்சு எண்ணெயெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் வெறுமனே இருக்க செக்குல இருந்து வர கசடு இருக்கு பார்த்தீங்களா, ஆக்சுவலி அது பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனம்னு சொல்லுவோம். அதோட சேர்த்து ஒரு சில இனிப்புகளையும் சேர்த்து தான் நம்ம சாப்பிட்ற ஹார்லிக்ஸ், போன்விட்டா இந்த மாதிரி வருது அப்படின்றது என் காதுக்கு என் கண்ணுக்கு பட்ட விஷயங்கள், நம்மளுக்கு தெரியாது. ஆனாலும் நீங்கள் அதை எடுத்து பாருங்க, இதனுடைய சக்கையா இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். ஒரு பொருள் இங்கே இருக்கு அப்படின்னா இந்த பொருளை நான் எடுத்து இப்படி சாப்பிட்றதை விட்டுட்டு இது எனக்கு வேணாம், இதை சாப்பிடக்கூடாதுன்னு தூக்கி போட்டுட்டு இந்த பொருள்னால செய்யப்பட்ட ஒரு கழிவுனால செய்யப்பட்ட ஒரு பொருளை நான் கடையில போய் இதை விட பல மடங்கு விலை கொடுத்து நான் வாங்கி சாப்பிட்றேன்னா என்னைய மாதிரி ஒரு முட்டா பையன் யாருமே இருக்க மாட்டான். இது எல்லாருக்குமே தெரியும். ஜூஸ் குடிக்கணும்னா சிம்பிள், ஒரு எலுமிச்சம்பழம், தண்ணி, இனிப்பு வகைகள். அந்த இனிப்பு என்ன சேர்க்கிறோம்? Sugar, white sugar. அந்த ஒயிட் சுகர் சாப்பிட்டா என்னாகும்? மூச்சிறைப்பு வரும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனாலும் ஒயிட் சுகர் இன்னும் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ கலப்படம் இல்லாத எந்த பொருளும் கிடையாது. கலப்படங்கள் மிகுந்த பொருட்கள் தான் இங்கே அதிகம். ஆனாலும் ஒரு சில இயற்கையான பொருட்களில் கலப்படம் இல்லாமல் நேரடியாக வருது. அதை வாங்கி பயன்படுத்துங்க. ஒரு காலத்தில் உடம்புக்கு முடியலை, ஹெல்த்தில் வந்து ரத்த ஓட்டம் சீரில்லை, எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை மருந்து தான். இன்னைக்கு இயற்கை மருந்தை சீரழிச்சது, இயற்கை மருத்துவத்தை ஒழிச்சது ஆங்கில மருத்துவம். இந்த ஆங்கில மருத்துவத்தை கை தூக்கி விட்டது யாரு? கார்பரேட் நிறுவனங்கள். கார்பரேட் நிறுவனங்கள் வந்து என்ன வகையில் வந்து அந்த ஆங்கில மருத்துவத்தை உயர்த்தி விட்டுச்சுன்னா, மக்களுக்கு நோய் உருவாகணும் அப்படின்னா அவங்க சாப்பிட்ற எல்லா பொருள்லையும் இருக்க சத்துக்கள் குறையணும்.
அதுதான் கார்பரேட் நிறுவனங்களுடைய தாரக மந்திரம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக இது சரியில்லை, அது சரியில்லை, அது சரியில்லை, அது சரியில்லைன்னு தூக்கி போட்டோம். இன்னைக்கு இது எல்லாத்துக்கும் உரிய பவரை, அதாவது இந்த மாதிரியான கடலை கொடுக்குற பவரை பாட்டிலில் வேற வேற பேரில் நம்ம வாங்கி வீட்டில் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதை நேரடியாக சாப்பிடும்போது இதில் இருக்க எனர்ஜி நீங்கள் வாங்கி அதில் கலந்து குடிக்கும்போது இருக்காது. ஏன்னா நீங்கள் சாப்பிட்ற பாலே இன்னைக்கு பால் இல்லைன்ற மாதிரி தானே இருக்குது. ஒரு மாட்டிலேருந்து கறந்த பால், ஆட்டில் இருந்து கறந்த பால் எந்த அளவுக்கு திக்காகவும் டேஸ்டாகவும் இருக்குன்றது ஆடு வளர்க்குறவங்களுக்கும் மாடு வளர்க்குறவங்களுக்கும் பண்ணை வச்சுருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக தெரியும். ஆனால் கடைகளில் நீங்கள் சாப்பிட்ற டீயும் காப்பியும் அது எந்த தன்மையில் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் எந்த மாதிரியான விஷயங்களை உருவாக்குதுன்னு கேட்டிங்கன்னா உடம்புல நோய்களை உருவாக்குறது தான். நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும் முடிந்த வரைக்கும். ஒரு மனிதன் இறக்கும் பொழுது வீட்டை சுற்றி 4 பேர் இருக்காங்கன்னா அந்த 4 பேரோட சுற்றி நம்ம வீட்டாளுகளும் இருந்து நல்லபடியாக நம்மளை தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணுறது, இதுதான் வந்து ஒரு நல்ல இறப்புக்கு காரணம். அந்த நல்ல இறப்பு நம்ம உடல்நிலை சீராக இருந்தாலே கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி பெரும்பாலான இறப்புகள் மருத்துவமனையில் தான் நடக்குது. அதுக்கு காரணம் என்ன? ஹார்ட் அட்டாக், உடல் வலிமை இல்லை, கை காலை இழுத்துக்குது, இஷ்யூ நிறையா வருது. ஸோ இயற்கையாக கிடைக்கிற எந்த விஷயத்தையும் அவாய்ட் பண்ணாதீங்க, நேரடியாக சாப்பிட்டு பழகுங்க.